இந்த மொடவாட்டுக்காலை மண்ணில் புதைச்சி வச்சா கெடாமல் இருக்கும், ஒரு மாதம் கூட கெடாதுன்னு சொல்கிறாங்க. இது கிலோ 175 ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம். இதுக்கு பேர் தாங்க மொடவாட்டுக்கால். ஆட்டுக்கால் மாதிரி இருக்குது, மேலெல்லாம் முடி முடியாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஏற்காடு, கொடைக்கானல் இது மாதிரி பகுதியில் தான் இது விளையுது, அங்கே தான் கிடைக்கிது. பாறைக்கு நடுவில் இருக்கிற இடுக்கில் இது முளைச்சி வருது பாருங்கள், முடி முடியாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம தோலை சீவிக்கணும் மேலே. எங்களுக்கே இதை பற்றி தெரியாது. ஒரு சித்த வைத்தியர் தான் வந்து வீட்டில் வந்து எங்களுக்கு சீவி மட்டும் கொடுத்தாரு. சீவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இது 4000 நோயை குணப்படுத்தும் அப்படின்னு சொன்னார். கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லா நோயுமே குணமாகும். வாரம் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ உடம்புக்கு நல்லது அப்படின்னு அவர் தான் சொன்னார். இது வந்து சுகர் லெவலையும் குறைக்குது, எல்லாத்துக்குமே நல்லது. உடம்பு மூட்டு சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் இது சாப்பிட்டா சரியாகும். இந்த தோலை சீவிட்டு கட் பண்ணி சூப் செஞ்சு சாப்பிட்லாம். பார்க்கலாம் வாங்க.
இந்த சித்த வைத்தியர் தான் நமக்கு சீவி கொடுத்தாரு, எப்படி சூப்பு செய்யணும்னு சொல்லி கொடுத்தவர் இவர்.
இதுக்கு தேவையான பொருள்: வரக்கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், ஜீரகம் 1.5 ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கணும். அது கூட சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம், கொஞ்சம் முழுசாக வச்சுருக்கோம். பூண்டு ஒரு 10 பல், இஞ்சி ஒரு சிறு துண்டு கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை, மல்லித்தழை கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கோம். இதை பொடி பொடியாக கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கோம் மொடவாட்டுக்காலை. ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். சோம்பு சேர்த்துக்கணும். ஜீரகம் சேர்த்துக்கணும். மிளகையும் சேர்த்து நல்லா வதக்கணும். அது கூடவே இந்த 15 வெங்காயத்தையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். 10 பல் பூண்டும் சேர்த்துக்கணும். கட் பண்ணி வச்ச இஞ்சியும் சேர்த்துக்கணும்.
கட் பண்ணி வச்ச கிழங்கையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி வர கொத்தமல்லியும் அது கூடவே சேர்த்து வதக்கணும். மிதமான தீயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கினது எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி வச்ச விழுதை எடுத்து இந்த ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். ஸ்டவ்வில் வச்சு பாத்திரத்துக்கு மாற்றி தேவையான அளவு ஒரு 6 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணியும் சேர்த்து இது கூடவே ஊற்றிக்கணும். 6 கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். நல்லா கொதித்து ரெடி ஆகிடுது பாருங்கள். இதை எடுத்து வடிகட்டி சாப்பிட வேண்டியது தான். இதை எடுத்து வடிகட்டிக்கணும். முடவாட்டுக்கால் சூப்பு ரெடி ஆகிடுது பாருங்கள். இது மேலே கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டு சாப்பிட வேண்டியது தான். கட் பண்ணி வச்ச மல்லித்தழை.